ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா உச்ச நடிகரான விஜயோட ஜனநாயகம் படம் ட்ரெய்லர் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதை கூட மக்கள் கவனிக்காம பார்க்காம பார்வதி கமருதீன் ரெட் கார்டு கொடுத்ததை கேக்கு வெட்டி பட்டாசு வெடிச்சு கொண்டாடின்னு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் எந்த பக்கம் ஸ்க்ரோல் பண்ணாலும் சரிதான், பாரு கமரு ரெட் கார்டு கொடுத்த இஷ்யூ தான் வருது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாம் கேக்கு வெட்டி பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறத சும்மா ரீல்ஸாக போட்டு அள்ளி விடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பண்டிகை மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் விஜே பார்வதியோட எவிக்ஷனை. இன்னைக்கு தாண்டா எங்களுக்கு நியூ இயர் கிஃப்டடா பார்வதியோட எவிக்ஷன் அப்படி இப்படின்னு மக்கள் இதை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, பார்வதி போனதுக்கு தான் மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தா திடீர்னு மக்கள் எல்லாம் சாண்ட்ரா பக்கம் திரும்பிட்டாங்க. நேற்று பிக் பாஸ் ஹவுஸை விட்டு பார்வதியும் கமருதீனும் போகக்குள்ள சாண்ட்ரா கிட்ட போய் மன்னிப்பு கேட்பாங்க. அப்ப அவங்க பண்ண விஷயம் மக்களுக்கு ரொம்ப வந்து பிடிக்காம போயிடுது. மக்கள் எல்லாருமே சாண்ட்ராக்காக பார்வதி எட்டி உதைச்சி வயலன்ஸ் பண்ணதை ஸ்டாண்டு எடுத்தாங்க தான். பார்வதி சாண்ட்ராக்கு பண்ணது தப்பு அப்படின்ட்டு மக்கள் எல்லாம் கொந்தளிச்சாங்க தான். ஆனா கடைசி நேரத்துல விஜே பார்வதியும் கமருதீனும் தன் தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்கக்குள்ள அந்த இடத்துல பேசாமலாவது இருந்திருக்கலாம். ஆனா இவங்க காதை பொத்திக்கின்னு பயப்படுற மாதிரி அப்படியே நடிச்சுன்னு இருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா மக்களிடையே கொஞ்சம் பேசும் பொருளா மாறி சாண்ட்ராவை வெறுக்க ஆரம்பிச்சு இவங்க பயங்கரமா நடிக்கிறாங்க, அவங்க நடிப்புக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம் அப்படின்னு பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி கார்ல சாண்ட்ராவை எட்டி உதைச்சி தள்ளக்குள்ள அவங்க கீழே விழும்போது ஃபிட் வந்த மாதிரி அப்படியே கையை காலெல்லாம் வந்து அசைச்சு துடிச்சிருப்பாங்க. இதை பார்த்த வினோத்தும் விக்ரம் சபரி எல்லாம் பயந்து அவங்கள அப்படியே தூக்கின்னு போயிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல டாக்டர்கிட்ட கொடுப்பாங்க. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா Vijay Sedhupathi அவர்கள் சாண்ட்ராக்கு நேத்து ஃபிட்ஸ் வரல, அவங்களுக்கு பேனிக் அட்டாக் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அந்த இடத்துல ஃபிட்ஸ் வந்த மாதிரி அவங்க நடிச்சதா தானே அர்த்தம். அதை பத்தி ஏன் கேட்கல அப்படின்ட்டு Vijay Sedhupathi யை மக்கள் எல்லாம் கேள்வி கேட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா பாத்தீங்கன்னா டாக்டர் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டு திரும்பவும் பிபி ஹவுஸ்க்கு வருவாங்க. அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா சபரி கூட நல்லா அரட்டடிச்சு பயங்கரமா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நல்லா தூங்குறாங்க. கமருதீனும் சாண்ட்ராவை பார்க்கறதுக்காக அவங்க உள்ள வரக்குள்ள அவரை பார்த்தோன்னே திடீர்னு பயங்கரமா அலறி துடிக்கிறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் நார்மல் ஆகி நல்லா பேசுறாங்க, நல்லா சிரிக்கிறாங்க. ஸோ கமருதீன் பார்வை பார்க்கக்குள்ள அவங்களுக்கு வந்து பேனிக் அட்டாக் வருது அப்படின்னு சொன்னார். சரி, நார்மல் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளில் ஏற்ற மாதிரி கமருதீனும் பார்வதியும் உட்காந்து சாப்பிடுவாங்க. அதே டேபிளில் இவங்களும் உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்போ ஏன் இவங்களை பார்த்தோன்னே பேனிக் அட்டாக் இவங்களுக்கு வரல, அங்கேயே உட்காந்து நல்லா தான் சாப்பிடுவாங்க. இதை பற்றியும் வந்து மக்கள் வந்து கேள்வி எழுப்பி நடிப்பு அரக்கி சாண்ட்ரா அப்படின்ட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா இப்படின்னு ஒரு அரை நாளை வந்து பிபி ஹவுஸ்லேயே வந்து கமருதீனும் பார்வதியும் இருக்கும்போதே ஓட்டுறாங்க, நல்லா தான் இருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்வதியும் கமருதீனும் வந்து மன்னிப்பு கேட்கக்குள்ள அவங்கள பார்த்து பயந்த மாதிரி ஏன் அவங்க வந்து நடிக்கணும்? என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேரும் ரெட் கார்டு வாங்கி உங்களால் எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்க. ஓகே, உங்களை மிதிச்சாங்க, தள்ளனாங்க, பிசிக்கல் வயலன்ஸ் நடந்துச்சு. அந்த பிசிக்கல் வயலன்ஸுக்காக அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியேயும் போக சொல்லி கதவும் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் செஞ்ச தவறை நினைச்சி கிளம்பும் போது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது ஒரு மனித நேயத்தோட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க அங்கே. அப்போ அங்கே ஏன் அவங்க வந்து கதறி துடிச்சு அவங்கள பார்த்து பயந்து எதுக்கு இந்த நாடகம் இவங்களுக்கு? உங்களால் ரெட் கார்டு வாங்கி இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க அவங்க. அட்லீஸ்ட் அவங்க கூட பேச விருப்பம் இல்லையாவது சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு போகிற நேரத்தில் இந்த மாதிரி பண்ணால் ரெண்டு பேரும் இன்னும் மக்கள் வந்து இன்னும் ஹர்ட்டாவே நினச்சி அவங்கள கழுவி கழுவி ஊற்றணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? இது பார்க்கறதுக்கு ஆக்டிங் மாதிரி தெரியுதுன்ட்டு நேற்று நைட்லேருந்து சாண்ட்ராவை போட்டு தள்ளின்னு இருக்கிறாங்க. இன்னொரு சைடு செலிப்ரேஷனும் பயங்கரமாக நடத்திட்டு தான் இருக்காங்க. இதில் என்னென்ன விஜய் டிவி சரியான டிஆர்பி ரேட்டிங்கை நேற்று பார்த்துருக்கு. ஆரம்பத்திலே கார் டாஸ்கில் பேச்சு முத்தி தகாத வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணும்போதே பிக் பாஸ் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்திருந்தாருன்னா இந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்ப வேண்டிய வேலை இருந்திருக்காது. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து வயலன்ஸ் நடந்திருக்கு. அதை ஏன் இவங்க வந்து லைவ்லேயும் 1 hour எபிசோட்லாம் இவங்க வந்து காட்டியிருக்கணும்? விஜய் டிவி டிஆர்பி ரேட்டுக்காக இவங்க அந்த நிகழ்ச்சியை வந்து போட்டு காட்டி மக்களை கொதிப்படைய செஞ்சு இப்போ ரெண்டு பேரோட வாழ்க்கையில விளையாட வச்சிருக்கு விஜய் டிவி. இதுக்கு முன்னாடி நடந்த பிக் பாஸ்ல எல்லாம் இந்த மாதிரி வயலன்ஸோ தகாத வார்த்தைகளை பேசி சண்டை போடுற கண்டஸ்டோட நிகழ்ச்சியெல்லாம் மக்களுக்கு காட்டாம அந்த சீனை வந்து கட் பண்ணி எடிட் பண்ணிடுவாங்க. அது போல ஏன் அதை வந்து இதை பண்ணியிருக்க கூடாது? அப்போ விஜய் டிவி ஒருத்தரை காப்பாற்றணும்னு நினைச்சா காப்பாற்றும், ஒருத்தவங்களை கைட்டி விட்டு டிஆர்பி ரேட்டுக்காக அவங்க பண்ண தப்பெல்லாம் சுட்டி காட்டி அவங்கள வெளியும் அனுப்ப செய்யும். கடைசியில் Vijay Sedhupathi சாண்ட்ராவோட நடிப்பை பார்த்துட்டு, நீங்க அடிக்கடி இந்த மாதிரி பேனிக் அட்டாக் ஆகுறீங்களே, நீங்க இனிமேல் பிக் பாஸ் ஹவுஸ்ல கண்டினியூ பண்றது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு தான் மக்களுக்கு செம டவுட் ஆகி நடிப்பு அரக்கியோட கர்மா is boomerang அப்படின்ட்டு ஒரு ஹேஷ்டாகை ட்ரெண்ட் பண்ணி மக்கள் எல்லாம் சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவ்வளோ நோயாளியான பொண்டாட்டிய ஏன் பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள இன்னும் பிரஜன் வந்து விட்டு வச்சிருக்காரு? இந்த மாதிரி நோயாளி பொண்டாட்டிய பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அனுப்பலாமா அப்படின்லாம் வந்து மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, விஜய் டிவியும் வந்து கிழிகின்னு கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க டிஆர்பி ரேட்டுக்காகவும் பிக் பாஸ் கண்டென்ட்டுக்காகவும் இவ்வளோ நாள் பார்வதியை வந்து வச்சுட்டு கடைசி 2 வாரத்தில் அவங்க தேவையில்லைன்னு அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள தூக்கி எறியறது நியாயமா விஜய் டிவி அவர்களே அப்படின்ட்டு விஜய் டிவியும் வந்து கேவலமாக வந்து பேசி மக்கள் எல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு பாருங்க, மக்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பார்வதி இல்லாத பிக் பாஸ் வீடு சிறகுகள் இல்லாத பறவை போல் காட்சி அளிக்கிறது அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வரும். நிறைய பாருவோட கமருதியோட ஃபேன்ஸ் பாரும் கமருதியும் போன பிறகு இந்த பிக் பாஸே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ மக்களே, இது ஒரு ஜஸ்ட் ஒரு கேம் தான். இந்த கேமில் வெற்றி தோல்வின்னு இருக்கும். தோல்வி அடைந்து போனவங்கள இன்னமும் வந்து மனமுடைய செய்யாதீங்க.
கேமில் தோற்று வெளியேறி இருக்காங்க, அவ்வளோதான். கேமை கேமாக பாருங்க மக்களே. சாண்ட்ரா பண்ணுறதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.